அரிசி வகைகள்ல நிறைய அரிசி வகைகள், எண்ணற்ற அரிசி வகைகள் இருந்தாலும் என்னோட அறிவுக்கு உட்பட்டது சில அரிசியில வந்து நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது நான் அரிசிகளின் அரசி அப்படின்னு சொல்றது வந்து நான் என்ன வந்து என்னோட மனசுக்கு கருப்பு கவுனியை சொல்லுவேன். ஏன்னா அதில் வந்து அவ்வளோ மிதம் மிஞ்சிய நியூட்ரிஷன் இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவ்வளோ இது இருக்குது. ஏன் நான் கருப்பு கவுனி அப்படி சொல்கிறேன்னா அதில் முக்கியமான மூலக்கூறு ஆந்தோசயனின். இப்போ ஐயா சொன்னாங்க இல்லையா, சித்தர் ஐயா, அந்த ஆந்தோசயனின் ஆறு வகைகளாக இருக்குது. Cyanidin glycoside, delphinidin glycoside, malvidin glycoside, இந்த மாதிரி வந்து அதில் இருக்குது இல்லையா. அது வந்து நெஞ்சுரம் கொண்டது. என்னதுன்னா கார்டியோ ப்ரொடெக்டிவ் ரோல். அந்த ஆந்தோசயனின் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியல் ஃபார் our heart. நம்ம உடம்புலே நோய் வந்து லாஸ்ட்டாக வரக்கூடிய ஒரு ஆர்கன் எதுனாக்கா அந்த ஹார்ட்டு தான். நீங்கள் ஏதாச்சும் ஒரு நோயை உற்பத்தி பண்ணக்கூடிய ஏதாச்சும் ஒரு கெட்டது செய்யக்கூடிய பொருட்களை நீங்கள் உட்கொண்டா சில ஆர்கன்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகும். ஆனால் முக்கியமாக கடைசியாக வந்து அட்டாக் ஆகிறது வந்து வந்து ஹார்ட்டு தான். அப்போனா பார்த்துக்கோங்க, நீங்கள் எல்லா இடத்துக்கும் டேஞ்சர் பண்ணிவிட்டு கடைசியாக வர இடம் வந்து முட்டுறது வந்து ஹார்ட்டு. ஸோ அந்த ஆர்கனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற சக்தி வந்து இந்த கருப்பு கவுனியில் இருக்குது. அவ்வளோ ஆற்றல் நிறைந்த இந்த கருப்பு கவுனி வந்து பிரதானமாக வந்து நான் சொல்ல வரேன். நான் வந்து வந்து ஒரு அதில் வந்து இப்போது இன்னொரு ஐயா பேசும்போது fermented rice always good for health. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நீர் ஆகாரம் அந்த காலத்தில் அந்த பழைய சாதம்லாம் இப்போ நம்ம நினச்சி கூட பார்க்கறதில்ல. ஆனால் நான் இன்னமும் எங்கள் வீட்டில் நைட்டில் நான் எப்படியும் சாதம் வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சமாச்சும் நான் தண்ணி ஊற்றி வச்சுருவேன், கண்டிப்பாக காலையில் பழைய சாதம் சாப்பிட்ணுன்ட்டு. ஏன்னா அதெல்லாம் நம்ம மறந்து போயிட்டோம். இப்போ இந்த பழைய சாதம் அந்த ஃபெர்மெண்டட் ட்ரிங்க் இல்லையா, அதை பாக்கெட் பண்ணி விற்கிறாங்கன்னு நீங்கள சொன்னாங்க இல்லையா, அமெரிக்கா அந்த நாடுகள்லாம் அதை தான் குடிக்கிறாங்க. ஏன் குடிக்கிறாங்கன்னா அதில் வந்து பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம் அவ்வளோ நிறைஞ்சிருக்குது, நல்லது செய்யக்கூடியது. நம்ம உடம்ப ரெண்டாக அந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் லார்ஜ் இன்டெஸ்டைன் ரெண்டு இருக்குங்க இல்லையா, சிறுகுடல் பெருகுடல். சிறுகுடல் வரைக்கும் தான் நம்ம வந்து உணவை கொடுப்போம். யாரும் அந்த அளவுக்கு பெருகுடலுக்கு வந்து உணவு கொடுக்கறதில்ல. என்ன அப்படின்னாக்கா வந்து எதெல்லாம் நம்ம உடம்புல ஈஸியாக டைஜஷன் ஆகுமோ அது வந்து சிறுகுடல் வரைக்கும் வந்து டைஜஷன் ஆகி அப்படியே மைக்ரோவில்லை உறிஞ்சி நியூட்ரிஷன் அந்த குளுக்கோஸை உடம்பு ஃபுல்லாக இது பண்ணிடும். இப்போ இந்த dietary fibre, fibre resistant starch அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது உடம்புல வந்து டைஜஷனே ஆகாது. ஆனால் அது ஃபெர்மெண்டேஷன் ஆகும். எங்கே ஆகும்? லார்ஜ் இன்டெஸ்டைன்குள்ளார ஆகும். அப்போ வந்து அங்கே மைக்ரோ ஆர்கானிசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்ட்டு. நீங்கள் அதுக்கு சாப்பாடு போடலைன்னா long term consumption of carbohydrates leads to type two diabetes mellitus. அப்படின்னா குளுக்கோஸ் கார்ப் அந்த சத்தை சாப்பிட்டுட்டு கடைசியாக குளுக்கோஸாக கிடைக்கக்கூடியது வந்து சாக்லேட்டு அந்த மாதிரி இனிப்பு தரக்கூடிய பொருட்களை நீங்கள் அதிகம் சாப்பிடும்போது ஒரு பத்து வருஷம் கண்டிப்பாக கண்டினியூஸாக சாப்பிட்டீங்கன்னா டைப் டூ டயபிட்டிஸ் மெல்லிட்டஸ். அந்த குளுக்கோஸை வந்து கொஞ்சம் ஒதுக்கிட்டு இந்த fibre related items, resistant starch அந்த மாதிரி உள்ள உணவுகள் அதிகம் உள்ள, உதாரணத்துக்கு இந்த பாரம்பரிய நெல் வகைகளில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது இந்த டயட்ரி ஃபைபர், அதுக்காக நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா அந்த மைக்ரோ ஆர்கானிசம் உடம்பு டைஜஷன் பண்ணாது, பட் அது எங்கே போகும்னா எஸ்கேப் ஆகி ஸ்மால் இன்டெஸ்டைன்லேருந்து எஸ்கேப் ஆகி லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு போகும். அங்கே போயிட்டு பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம் வந்து ஃபெர்மெண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்மளுக்கு வந்து nitrogen, oxygen, carbon dioxide, அதே போல் ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட், அதுனா என்னன்னாக்கா வந்து அசிட்டேட், பியூட்ரேட், ப்ரொபியோனேட், இந்த மூணும் வந்து நம்மளோட உடம்போட உயிர் நாடி, அதாவது கொலோனிக் ஃப்ளூயிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு ஃப்ளூயிட்ஸ் ஈக்குவலாக ஒரு அமௌண்ட்டில் இல்லைன்னா டெத்து கூட வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து அதில் ஏதாச்சும் மாறுபாடு நிகழும் போது தான் சம்டைம்ஸ் டயரியா வருது. நீங்கள் வந்து சா அந்த கரெக்டாக அந்த லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு கொடுக்கலன்னா சாப்பாடை பின்னால் அதுதான் கோலன் கேன்சராக உருவாகிறது. இவர் நிறைய பேர் வந்து சண்டையெல்லாம் போடும்போது கிராமங்கள்லாம் பார்க்கணும், கட்ஸ் இருந்தால் என்கிட்ட மோது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணம் இது பெஸ்ட்டு உதாரணம். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கட்டை வந்து ரொம்ப அந்த மைக்ரோபயோட்டாவை பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்களோ அது வந்து மூளை கூட வந்து ஒரு மாடு முட்டை வருதுன்னா ஓடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதையோ கண்ட்ரோல் பண்ணுற ஒரு சக்தி எதுக்கு இருக்குதுன்னா அந்த கட்டு மைக்ரோபயோட்டாவுக்கு இருக்குது. ஸோ அதனால் உங்களோட உடம்புல அந்த உங்களோட ச நியூட்ரிஷனை பார்க்கணும், சத்து எது எதில் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இந்த வந்து இந்த பாரம்பரிய நெல் வகைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணணும். அந்த ஆராய்ச்சியில் தான் நான் வந்து சில ப்ராடக்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ மெயினாக வந்து நான் வந்து சிறு குழந்தைகளை தான் வந்து டார்கெட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை வந்து உற்பத்தி பண்ணுறது, தயார் பண்ணுறது. உதாரணத்துக்கு நீங்கள் வேஃபர்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடுவீங்க. இந்த கருப்பு கவுனியில் வந்து வேஃபர்ஸ் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக யதார்த்தமாக பண்ண போது தான் ஃபெர்மெண்டட் ட்ரிங்க் பண்ண போய் வேஸ்ட்டு அரிசியை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சும்மா தூக்கி ஒரு ஓவனில் போட்டது தான் வேஃபராக வந்து வெளியே வந்துச்சு, க்ரன்ச்சி வேஃபர்ஸ். கடைசியில் ஃபெர்மெண்டட் ட்ரிங்கை கூட நான் கொஞ்சம் மறந்துட்டேன். பட் கான்சன்ட்ரேட் பண்ணுறது சிறு குழந்தைகளுக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு மில்லிகிராம் ஆந்தோசைனின் தேவைப்படுது. ஒரு ஆண் மகனுக்கு பத்து புள்ளி அஞ்சு மில்லிகிராம் இந்த ஆந்தோசைனின் தேவைப்படுது ஒரு நாளைக்கு. அது வந்து ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ்ன்னு ஒவ்வொரு நியூட்ரிஷனுக்கும் உண்டு. நம்ம யாரும் வந்து அதை சாப்பிட்றதில்ல. நிறைய பேர் இட்லி தோசையே சாப்பிட்றோம், முக்கால்வாசி பேர் பொங்கலே விரும்புறதில்ல. The best balanced diet is pongal. அதுக்குள்ளார எல்லா சத்தும் நிறைஞ்சு இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு அந்த பொங்கல் வந்து பிடிக்கிறதில்ல. ஸோ இது எல்லாம் வந்து மனசில் எடுத்துக்கிட்டு முக்கியமான மூணு பதிவுகளை வந்து நான் இங்கே வந்து சொல்ல வந்தேன், இங்கே சொல்லணும்னு பதிவிடணும்னு நினைக்கிறேன். வந்து இந்த இந்த பாரம்பரிய நெல்கள் இவ்வளோத்த மீட்டெடுத்திருக்கிற இந்த ஆதிரங்கம் அந்த ஊரில் வந்து ஜீன் பேங்க் அமையணும்னு ஒரு விருப்பத்தை வந்து இந்த மேடையிலே ஆக்கப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று என்னன்னாக்கா, நஞ்சில்லா உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போய் நிறைய பொருள் வாங்குகிறோம். அந்த பொருளுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி பேக்கிங் பண்ணும்போது நம்ம யாரும் போய் பார்க்கறதில்ல. என்ன என்னென்ன அந்த ஸ்டோரேஜில் பாஸ்பின் அந்த மாதிரி கேஸில் டேப்லெட்ஸ்லாம் என்னென்ன வைக்கிறாங்க, அது எவ்வளோ பாய்சன்ஸ்னு யாருக்கும் வந்து தெரியறது கிடையாது. ஸோ அந்த நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த ஆதிரங்கத்தில் ஒரு ஆலை அமைய வேண்டும். அந்த ஆலையில் உற்பத்தியாகிற அரிசியானது இந்தியா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரு போய் சேரணுங்கிறதுக்கு.